காமராஜர் ஆட்சி தான் கொண்டு வரணும்னு சொல்றாங்க. கரெக்டா? அதிமுக என்ன சொல்லுது? காமராஜர் ஆட்சி. விஜய் என்ன சொல்றான்? காமராஜர் ஆட்சி. எல்லாருமே காமராஜர் ஆட்சி தான் கொண்டு வரணுங்கிறான். அப்படி இருக்கும்போது எந்த விதத்துல காமராஜர் ஊழல் பண்ணது இவனால நிரூபிக்க முடியுமா? காமராஜர் ஐயா காலத்துலதான் கள்ள நோட்டு அடிச்சா நிரூபிக்க முடியுமா? சிந்திச்சு பார்க்கணும். அதே சமயம் டேம்ல எங்க கட்டினான்னு கேக்குறான். மலம்புழா டேம் எங்க மயில் அந்த அவனை திட்டாதீங்க, ஊடகத்துல இப்படி திட்டுறதுன்னு நினைக்காதீங்க. அவன் ஒரு திரும்ப திராணி இருந்தா மலம்புழா டேம்ல போய் பார்க்க சொல்லுங்க, பார்க்க சொல்லுங்க. மலம்புழா டேம் யாரு கட்டினது? காமராஜர் ஐயா கட்டினது. எத்தனை டேம் கட்டியிருக்காரு, எத்தனை பள்ளிக்கூடம் கட்டியிருக்காரு. அப்புறம் அவர் என்ன கடவுளான்னு கேக்குறான் சௌத்ரி. படிக்கிறதுக்கே வசதி இல்லாத, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு கடவுள் தான் அவரு. பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட பள்ளிக்கூடத்தை கட்டுறதுனால, அந்த பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடத்துல படிச்சு மேல வந்ததுனால அந்த குழந்தைகளுக்கு கடவுள் தான் அவரு. நாடார் சமுதாயம் பின்தங்கி இருந்த பொழுது நல்லா சிந்திச்சு பார்க்கணும். பொருளாதாரத்துல இன்னைக்கு வளர்ந்து நிக்கிறோம்னா காமராஜர் ஐயாவை கடவுளா கும்பிட்டு அவரோட வழியில நேர்மையாகவும் எளிமையாகவும் வாழ்ந்து சம்பாதிச்சு மேல வந்தவங்க தான் நாடார். இன்னைக்கு Chennai யில உட்பட அனைத்து இடங்களிலும் சரவணா ஸ்டோர் இருக்கு.
ம்
எஸ்எல்சி அக்சியல் ஓனர் யாரு? சிவநாடார். இன்னைக்கு இந்தியாவிலேயே மிகப்பெரிய பணக்காரராகவும் நன்கொடை வழங்கக்கூடியவராகவும் இருக்கிறார் என்று சொன்னால் அதற்கெல்லாம் விதை போட்டவர் காமராஜர் ஐயா தான். அவரோட வழியில நாங்க பின்பற்றி வர்றதுனாலதான் இன்னைக்கு மிகப்பெரிய இடத்துக்கு நாங்க வந்திருக்கோம். அதுதான் உண்மை. அப்படி இருக்கும்போது அவரோட புகழுக்கு ஏதோ ஒரு விதத்துல கலங்க விதை வச்சு ஏதோ ஒரு விதத்துல யூடியூப்ல பேசிட்டு போலான்னு மொத்த மொத்தமா பேசிட்டு போலான்னு போயிட முடியாது. ஆதாரம் இருக்கா? ஆதாரம் இருக்கா?